வேலன் சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆனந்தியை வந்து அதிகாரிங்க கிட்டேருந்து செம மாசாக வள்ளி வேலனும் ஸ்டேஷனுக்கு போய் மாஸ் காட்டி காப்பாற்றிட்டாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராத்திரியில் கரெக்டாக ஆனந்தி வந்து கார்த்திக் கூட வந்து பைக்கில் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப நில்லு, உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன எப்போ பார்த்தாலும் வந்து நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, உன்னை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒரே ஒரு விஷயம், உன் அண்ணன் வந்து வள்ளியை விட்டுட்டு வந்து என் தங்கச்சியை வந்து கல்யாணம் பண்ணால் மட்டும்தான் வந்து நான் எல்லா பிரச்சனையும் சுமூகமாக முடியும். அப்படி இல்லாமல் உன்னை வந்து நான் ஏற்றுக்கணும்னு நினச்சா என் தங்கச்சி வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறா. அதனால் உன்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற ஏ ஒன்று பரவாயில்ல, கோவப்படாமல் கொஞ்சம் நான் பேசுகிறத கேளு அப்படிங்கிறப்ப உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தாலே அவளுக்கு வந்து அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ராத்திரியில் அப்படியே அங்கே வந்து பைக்கில் இருந்து கோச்சிக்கிட்டு வந்து கார்த்திகை விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஆனந்தி வந்து என்ன இது, இவன் விட்டுட்டு போயிட்டானே, இப்பயே இப்படி இருக்கானே, இவனுக்கு காதலுக்காக தானே நம்ம ரெண்டு பேரும் வந்து பே பொறுமையாக வந்து நான் பேசுகிறேன், ஆனால் அதை கொஞ்சம் கூட வந்து இப்படி புரிஞ்சுக்காமல் இவன் தங்கச்சி முக்கியங்கிறானே, என் அண்ணன் வாழ்க்கை முக்கியம் இல்லையா அப்படின்னு வேலனோட வாழ்க்கையை நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் அந்த வழியாக அந்த அதிகாரிங்க வந்து கரெக்டாக வந்து வண்டியை நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டிட்டு இந்த பக்கம் ஆனந்தியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, யார்மா நீ, என்ன ஏதுன்னு. அவங்க உடனே வந்து பதில் சொல்ல முடியாமல் லைட்டாக பதட்டப்படுறாங்க. இவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது, இவங்களை அழைச்சிட்டு போய் வந்து நம்ம முதல்ல விசாரிக்கலாம். சார் நீங்கள் அவசரப்படுறீங்க சார், நான் முதல்ல என்ன என்ன ஏதுன்னு பேச விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப வண்டியில் ஏறுன்னு சொல்லிட்டு வண்டியில் வந்து ஜீப்பில் வந்து அழைச்சிட்டு அப்படியே வந்து இங்கே போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அங்கே வந்து ஆமாம் யார் நீ, எதுக்காக வந்து நீ இந்த நேரத்தில் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆனந்தி கிட்ட வந்து கண்ணா பின்னான்னு வந்து கேள்வி மேலே கேள்வியை கொட்டு அவங்கள வந்து கஷ்டப்படுத்துகிறாங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து கரெக்டாக வள்ளியும் சரி வேலனும் சரி வெளியில் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ராத்திரியில் வந்து வந்து ஜாலியாக கை கோர்த்து பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் உடனே வந்து இதுக்கப்புறம் வந்து நீ யாரை வேணாலும் வர சொல்லு, நீ ஒன்று நீ இந்த இடத்துலேருந்து போகவே முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் டக்குன்னு ஃபோனை எடுத்து நீ வந்து ஒழுங்காகவே பதில் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ஆனந்தியை திட்டுறாங்க. அந்த சமயத்தில் ஆனந்தி ஃபோனை போட்டு வந்து இந்த மாதிரி அண்ணன் நான் இந்த மாதிரி வந்து இந்த இடத்துல வந்து ஸ்டேஷனில் என்னை பிடிச்சி வச்சுருக்காங்க, என்ன எது பதில் சொன்னாலும் என்னை விட மாட்டேங்கிறாங்க, எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரிலண்ணே, உடனே வந்து நீ வாண்ணே அப்படின்னு சொல்கிறப்ப நீ ஒன்றும் கவலைப்படாத நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளியும் சரி வேலனும் சரி ரெண்டு பேரும் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப இல்லை இந்த மாதிரி ஆனந்தியை வந்து அங்கே வந்து பிடிச்சி வச்சுருக்காங்களாம், விசாரிக்கிறாங்களாம், அதான் நானும் நமக்கு வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வந்து வள்ளியும் வேலனும் சரி வண்டியை எடுத்துகிட்டு வேகமாக வந்துடுறாங்க. வந்த சமயத்தில் இந்த பக்கம் ஆனந்தி வந்து ஓடி வந்து வேலனை கட்டி பிடிச்சிட்டு அலறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக வந்து இப்படி கஷ்டப்படுற அப்படின்னு சொல்கிறப்ப இல்லைண்ணா நான் எது சொன்னாலும் அவர் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்கிறப்ப நீ நவுற நானாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வேலன் வந்து ஏன் சார் தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, வந்தோடனே வந்து குரலை வசதி பேசிக்கிட்டு இருக்க, உன் தங்கச்சின்னா இந்த நேரத்தில் எதுக்காக வந்து வெளியில் வந்து வந்துட்டு இருக்கா, அதுக்கு யா என்ன பண்ண முடியும், நாங்கள் வந்து அழைச்சிட்டு வந்து விசாரிக்க தான் செய்வோம் அப்படின்னா, நீங்கள் விசாரிக்கணும்னா எல்லாமே வந்து பொறுமையாக கேட்டிருக்கலாம், அதை அங்கேயே அவள் பதில் சொல்லியிருப்பா. அதை விட்டுட்டு அவளை இங்கே அழைச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் அவளை வந்து எதுவுமே பேச விடாத அளவுக்கு நீங்கள் தேவையில்லாத வார்த்தையெல்லாம் வந்து பேசியிருக்கீங்க அவளை பார்த்து அப்படின்னு. நான் அப்படி தான் பேசுவேன், உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அதிகாரி இது வந்து திமிரா பேசணுன்னு நான் முதல்ல இங்கே பாருங்கள் இப்படி பேசுகிறது வந்து ரொம்ப தப்பு, நாங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களை பார்த்து வந்து மரியாதையாக நடத்தணும் அப்படின்னு சொல்கிறப்ப அப்படின்னு சொல்லிட்டு வேலனை வந்து அடிக்க வரலான்ட்டு வர்றப்ப டக்குன்னு வந்து வள்ளி வந்து செம மாதம் வந்து கையை பிடிக்கிறாங்க. என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறப்ப நீ யார் முதல்ல அப்படின்னு சொல்கிறப்ப நான் வேலனோட ஒய்ஃப் அப்படின்னு. ஓ ரெண்டு பேரையும் சேர்த்து நான் வந்து உள்ளே தூக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப எங்கே மேலே வந்து கை வச்சிருங்க பார்ப்போம், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நானும் வந்து பேசக்கூடாதுன்னு பார்த்தா என்ன இருங்க அப்படின்னு சொல்கிறோம். சும்மா இரு வேலா, யார் யார்கிட்ட எப்படி பேசணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே நானும் பொறுத்திருந்து பார்த்தா நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கீங்க. முதல்ல எது சரி எது தப்பு எது நியாயம்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கை வைக்கணும். நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு வந்து பேசுகிறீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு, முதல்ல வந்து உங்களுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ என்னை வந்து நீ முடிவு கட்டுற அளவுக்கு நீ ரொம்ப பெரிய ஆளா அப்படின்னு வந்து இந்த பக்கம் வ வள்ளிக்கிட்ட வந்து கேட்குறாங்க. அந்த சமயத்தில் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரத்னவேல் தெரியுமா அப்படின்னா ஆமாம் தெரியும், அவரோட பொண்ணு நான், இவன் வந்து என்னோட புருஷன், என் மா அவரோட மாப்பிள்ளை, அவரோட தங்கச்சி அவ. நீ மொத வேலா இவங்கள்ட்டெல்லாம் இப்படி வந்து அன்பாக வந்து பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்கே ஆகாது, இவங்களுக்கு வந்து நம்ம யாருன்னு காமிச்சா மட்டும்தான் வந்து இவங்கெல்லாம் வந்து அப்புறமா வந்து புரிஞ்சுப்பாங்க, நம்மக்கிட்ட மரியாதையாக நடத்துவாங்க அப்படின்னு சொல்கிறப்ப மேடம் மேடம் வேணாம் அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் இல்லை இல்லை உங்கள் நீங்கள் வந்து பேசுகிறீங்கல்ல, என் புருஷனையே நீங்கள் அடிக்க வந்தீங்கன்னா உங்களை வந்து நான் சும்மா விட்டுருவேன்னு நினச்சிங்களா அப்படின்னு சொல்கிறப்ப போதா குறைக்க ஆனந்தி வந்து எந்த தப்புமே செய்யலை, இந்த பக்கம் நடந்து போனால் கூட வந்து இஷ்டத்துக்கு கேள்வி மேலே கேள்வி, யாரை வேணாலும் நீங்கள் கேள்வி கேட்கலாமா, நியாயம்னு ஒன்று இருக்குது இல்லை சார் அப்படின்னு வள்ளி கேட்டோன்னே தப்பு தான், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து அவங்க தங்கச்சி அவர் தங்கச்சி அழைச்சிட்டு கிளம்புங்க அப்படிங்கிறப்ப இல்லை முடியாது அப்படின்னு வள்ளி சொல்கிறப்ப வேணாம் நான் வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிடும், அப்புறம் நம்ம தான் வந்து தெரியட்டும் வேலா, என்ன இப்போ நான் உனக்காக வந்து நிற்கக்கூடாதா அப்படிங்கிறப்ப இல்லை இப்போ இந்த சூழ்நிலை வேதனாகி தப்பிச்சிருவா அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது பரபரப்பாக.